Soya chunks அதாவது மீல்மேக்கர் பிரியாணி குக்கரில் குழையாம எப்படி செய்யறது பார்த்துடலாமா? Welcome to Rehana's Kitchen. கிண்ணத்துல ஒரு கப் அளவுக்கு மீல்மேக்கர் எடுத்துக்கலாங்க. மீல்மேக்கர் முழுகிற அளவுக்கு நல்லா சுட சுட தண்ணியை சேர்த்துக்கலாம். கவர் பண்ணி விட்டுக்கலாங்க. பத்து நிமிஷத்துக்கு அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த ரெசிபிக்கு தேவையான ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி எடுத்துக்கலாங்க. இருநூறு கிராம் படியால ஒன்றரை படி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேங்க. எடுத்த பாஸ்மதியை ஒரே கிண்ணத்துல அளந்து எடுத்துக்கலாங்க. பாஸ்மதியை நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இருபது நிமிஷம் அதை ஊற விட்டுக்கலாம். அடுத்து பிரியாணிக்கு தேவையான நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி சீவி எடுத்து ரெசிபியில சேர்த்துக்கிட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துருங்க. அதனால சீவி எடுத்துக்கலாங்க. அடுத்து குக்கர் பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகி நெய்யும் மெல்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அரை ஜாதிபத்திரி, அரை அன்னாசி பூ, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சீவி வச்சிருக்கிற நாலு வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா உப்பை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு வெங்காயம் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஃபர்ஸ்ட் லைட்டா நிறம் மாறின உடனே மூணு பச்சை மிளகாவை சேர்த்து விட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரத்துக்குள்ள இன்னொரு பக்கம் பத்து நிமிஷம் ஊறின மீல் மேக்கரை ஓபன் பண்ணி விட்டு நல்லா பிழிந்து ஒரு கிண்ணத்துல மாத்தி விட்டுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதினுடைய பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் அரை கை நிறைய கொத்தமல்லி, அரை கை நிறைய புதினாவை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அப்பதான் புதினா மல்லினுடைய ஃப்ளேவர் பிரியாணியில நல்லா இறங்கி நல்லா இருக்கும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக சேர்த்துருக்கேங்க. வேணாம்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணி விட்டுக்குங்க. லைட்டாக தண்ணியை தெளித்து வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா கருகிடாம இருக்கிறதுக்கு மசாலானுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வர வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து நல்லா ஊறின மீல் மேக்கரை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கலாங்க. மீல் மேக்கருக்கு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு கவர் பண்ணி விட்டுக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் மீல் மேக்கர் மசாலா கூட நல்லா கலந்து வெந்து வரட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓபன் பண்ணி விட்டுட்டு நம்ம எந்த கிண்ணத்துல அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கிண்ணத்தால ஒன்றரை கிண்ணம் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாங்க.
கலந்து விட்டுட்டு உப்பு ஒரு தடவை செக் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. அப்பதான் biryani ரெடியாகி வரும்போது உப்பு கரெக்டாக இருக்குங்க. அடுத்து கால் டீஸ்பூன் போல கரம் மசாலா பொடி, biryani க்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து ஒரு கலரு கலரி விட்டு கவர் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற பாஸ்மதியை வடிகட்டி விட்டுட்டு அதில் சேர்த்து விட்டுக்கலாம். லைட்டாக ஒரு கலரு கலரி விட்டுட்டு குக்கர் பேனை மூடி விட்டுக்கலாம். ரெண்டு விசில் வர வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்கலாங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டீம் எல்லாம் நல்லா இறங்குனதுக்கு அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தடவை ஜென்டிலா கிளறி விட்டுக்கலாம். சோயா பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. சூடா பரிமாறி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.